வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சில பொதுவான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக ஆராய்வோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Snowflake Inc, ticker SNOW. இந்த மதிப்பாய்வு ஜூன் 4, 2025 இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Snowflake Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. சாஃப்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒப்பீட்டில் 32 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 7.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.3 புள்ளிகள். நீங்கள் அதை ஒரு பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.8 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு 7.5 புள்ளிகள். Snowflake Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Snowflake Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Snowflake Inc 48.4% மாற்றத்தை காட்டியது. 43% துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Snowflake Inc 69.8 billion டாலர்கள். 978 பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 2.4 பில்லியன் டாலர் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 97 பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Snowflake Inc பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 7.134%. புத்தக மதிப்பு மூலதனம் 2.473%. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 2.691 பில்லியன் டாலர் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 112%. நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக 47.2. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -1399 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு லாபம் $519 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 18.2 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஆகஸ்ட் 4. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மோசமான கழித்தல் 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3840 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விற்பனை விளிம்பு -36.4%, துணைப்பிரிவில் சராசரியாக 10.2%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 1.128%. இது சந்தை மூலதன பங்கை விட 532% குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 8,909 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது 1,409 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு கழித்தல் 178.5 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 29.8 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $490 ஆயிரம்.
துணைப்பிரிவு $291,000. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 3%, துணைப்பிரிவுக்கான சராசரி 2.4%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 75% அளவை காட்டுகிறது. Snowflake Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 67%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $209 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் $220 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Snowflake Inc. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $209.15 இல் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் 180.16 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 238.14 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை 4, 2025 அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் DOX முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.